இன்றைக்கி உருளைக்கிழங்குமும் முருங்கைக்காயும் வச்சு சாம்பார் வைக்கலாம், அரைச்சி வைக்கலாம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ரெண்டு மிளகு, ஜீரகம், ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு ரெண்டு பல் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், பொடி பெருங்காயம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து வைக்கிறதுனால கேஸ் ட்ரபுள் இருக்குது. அதனால் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திட்டா நல்லா மணமாகவும் இருக்குது. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி லேசாக வணக்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு அரைச்சிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு முருங்கைக்காயில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். நீ குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இப்படியே தாளித்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை தக்காளி போட்டுக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை போட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வணக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டு. சிம் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டுக்கலாம். காய் வேகட்டு இப்படி வச்சிடலாம். காய் நல்லா வெந்ததுக்கு பிறகு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு கெட்டியாகிட்டு இன்னும் காய் வேகலை. முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.